ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். எருமேலியிலிருந்து பெருவழி பாதை வழியா சபரிமலை போறதுக்கு சுமார் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் பயணம். அது சாதாரண விஷயம்லாம் இல்ல. அதுவும் காலணி இல்லாம இந்த மலைப்பாதையில பயணிக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்ம ஐயப்ப பக்தர்கள் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு பாடிக்கிட்டே இந்த வழியா நடந்து போயிருவோம். எல்லாமே ஐயப்பன் நம்மளை பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில தானுங்க. பெருவழி பாதையில முக்கிய இடங்களையும் அது தோன்றிய பின்னணியையும் இந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஐயப்ப பக்தர்கள் இந்த பெருவழி பயணத்தை ரசிச்சுக்கிட்டே வருவாங்க. இப்போ வாங்க நம்மளும் இந்த பயணத்தை தொடரலாம். கடைசி காணொலியில முக்குழியில இருக்கிற பத்ரகாளி அம்மன் கோயிலை தரிசிச்சோம். அதுக்கு அடுத்ததா பக்தர்கள் கிளம்புவதுன்னு பாத்தீங்கன்னா கரிவலந்தோடு. இதுக்கும் ஒரு பெயர் காரணம் இருக்கு. கரி என்ற சொல் யானையை குறிக்கும், வலம்ன்ற சொல் உலா வர்றதை குறிக்கும், தோடுன்ற வார்த்தை ஏரியை குறிக்குது. ஆக மொத்தம் கரிவலந்தோடுன்றது யானைகள் விலங்குகள் தண்ணீர் பருக வரும் இடம்னு குறிக்குது. இதுல யானை, புலி, சிங்கம் அடிக்கடி உலா வரும்ன்றதுனால ஆபத்தான பகுதியா கருதப்படுது. அதனால இந்த கரிவலந்தோடு பகுதியை நம்ம கடக்கும் பொழுது பக்தர்கள் சின்ன சின்ன சத்தம் ஒலி எழுப்பி தான் இந்த கரிவலந்தோட கடந்து போறாங்க. இந்த பெருவழி பாதையில சபரிமலை சீசன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான விலங்குகள் இந்த காட்டுப்பகுதியில இருக்கிறது இல்ல. முன்பெல்லாம் உங்களுக்கு யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை இதெல்லாமே இங்க தோடுல நீர் பருக அப்பப்போ வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இப்போ நிறைய விரிகள் வரத்தான் செய்யுது. விரிகள்னா என்னன்னு தானே கேக்குறீங்க, கடைகளை தாங்க சொல்றேன். ஆனாலும் இது பக்தர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் இல்ல. இங்க ஒரு சிறு ஓய்வு எடுத்துட்டு அடுத்ததா நம்ம போற இடம் ரொம்பவே உற்சாகத்தை தரும். அந்த இடம் அடுத்த காணொலியில பார்க்கலாம். சுவாமி சரணமையம்.